உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 345 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இஸ்ரேல் மேலே மற்றொரு பிரம்மாண்டமான தாக்குதலை யெமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி தான் கிடைத்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த செய்தியை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய மிகப்பெரிய போருடைய வீச்சில் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய பங்களிப்பு மிகவும் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை கடந்த 10 மாதங்களுக்கு அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்போ அக்டோபர் 7ஆம் தேதி அல் அக்ஸா படையை சார்ந்தவர்கள் தூஃபான் அல் அக்ஸா என்ற போரின் வழியாக அல் கசாம் பிரிகேட் போர ஆரம்பித்தாங்களோ அன்றைய தேதி முதல் கொண்டு அல் கசாம் பிரிகேட்டோட ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே இருந்து விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், மத்திய கிழக்கில் ஒரு சுதந்திர நிலையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. முதல் தாக்குதலாக அவர்கள் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைநகரத்துக்கு மேலே அக்டோபர் 7க்கு அப்புறம் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 5 மிசைல்களை அன்றைய தேதியில் பயன்படுத்தினாங்க. ஸோ அதே போல் மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலை நேற்றைய தினம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தி தான் வந்த வண்ணம் இருக்குது. சரியா 2 மாதங்களுக்கு முன்னாடி யமனுடைய ஹுடைடா என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம், அதாவது எண்ணெய் ஃபில்டர் பண்ணக்கூடிய ஆலயத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா பிரிட்டனும் ஒன்றாக சேர்ந்து நடத்துச்சு. அப்படி நடத்துனதுல யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை சார்ந்த 10 நபர்கள் இறந்துடுறாங்க, 75 நபர்களுக்கு காயம் முற்றுது. ஸோ அன்றைய தேதியில் மிகப்பெரிய அளவில் எதிர்த்தாக்குதல் இவங்க எடுக்கலை. ஆனால் அதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. எப்பயும் போல் வெள்ளிக்கிழமை சனா சாதா போன்ற இடங்களில் மிகப்பெரிய அளவில் யமனில் போராட்டங்களை எடுத்தாங்க. பல்வேறு இராணுவ பயிற்சி முகாம்களை மேற்கொண்டாங்க, இராணுவ அணிவகுப்புகளை ஏற்படுத்தினாங்க. ஸோ அதை நீட்சியாக அடுத்த நாளே இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அன்றைய தேதியில் இந்த விஷயத்தை ஆற போட்டாங்க. ஆற போட்டு இஸ்ரேல் எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில், எக்ஸெப்ட் பண்ணாத ஒரு நேரத்தில் இன்னைக்கு அந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு அல் மயாதீன் போன்ற லெபனானுடைய ஊடகங்கள்லாம் வெளியிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்ன தாக்குதல் எப்போ நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரியாக நேற்று இரவுல இந்த திட்டங்கள் ஆரம்பித்து இன்றைய காலையில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட 2040 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய டெல்லவியுடைய வடக்கு பகுதி, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பென்கியூர் விமான நிலையம் ஒன்று, இரண்டாவது அங்கே இருக்கக்கூடிய மின்சார ஆலை மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதே போல் ரயில் நிலையத்தின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ரயில் நிலையத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெசார் என்று சொல்லக்கூடிய ரயில் நிலையம். ஸோ இந்த 3 இடங்கள் மேலே பெலிஸ்டிக் மிசில்கள், குரூஸ் மிசில்களை அனுப்பியிருக்காங்க. அதை தாண்டி ஹைப்பர்சோனிக் மிசைலை இதில் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாங்க. ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் அங்கே இருக்கக்கூடிய அயன் டோம், ஷீன் டோம் போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளை எல்லாம் கிராஸ் பண்ணி இன்னைக்கு இந்த 3 இடங்களில் போய் விழுந்திருக்கு. விழுந்ததில் சில ராக்கெட்டுகளை மட்டும்தான் அந்த அயன் டோம் இடைமறிப்பு செய்ய முடிஞ்சிருக்கு. பெரும்பாலான ராக்கெட்டுகள் எல்லாமே உள்ளே போய் விழுந்திருக்கு. விழுந்ததில் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய ரயில் நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, விமான நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மின்சார ஆலை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ அது மிகப்பெரிய தாக்குதலாக இருக்குது. இந்த தாக்குதல் அவங்க குறிப்பாக எமன் ஹூதிகளுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய யஹியா சாரி ஸ்டேட்மெண்ட்டாக வெளியிட்டிருக்கிறார். இது எங்களுடைய தாக்குதல், இது நாங்கள் 2 மாதங்களுக்கு முன்னாடி ஹுடைடா மேலே நீங்கள் நடத்தின தாக்குதல் எங்களுடைய படை வீரர்களை 10 நபர்களை கொன்றதன் எதிர் தாக்குதலாக தான் இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு பல்வேறு இடங்களில் வந்து அலர்ட் சவுண்டை கொடுத்துருக்காரு. அங்கே அபாய ஒலி என்பது ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு பதற்றமான சூழலில் இருக்கு. ஸோ இந்த சூழலில் நெத்தன்யாகு இதற்கு நாங்கள் ரிவெஞ்ச் அதே ஹுடைடா மேலே எடுப்போம், இந்த ஹுடைடா மேலே தாக்குதலை நாங்கள் எடுத்துருவோம், இதற்கு பெரிய விலையை ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இதில் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹூதிகள் அன்சாருல்லாக்களை பொறுத்தவரை இந்த தாக்குதலில் பெரும்பான்மையாக அரணாக நின்றவர்கள் அமெரிக்கா, ஜோர்டான், சவுதி அரேபியா இது போன்ற நாடுகள் அரணாக நின்றுச்சு. எப்படின்னா இந்த வான்வழியாகத்தான் ஹூதிகளுடைய ராக்கெட்டுகள் டிராவல் பண்ண முடியும். சவுதி, ஜோர்டான், அமெரிக்காவுடைய அந்த கடற்படையை சார்ந்தவர்கள்லாம் கடல் எல்லை ஓரமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு பேத்தையும் கிராஸ் பண்ணி இவ்வளவு வான் பாதுகாப்பு அமைப்புகள் தடுப்புகளையும் மீறி போய் ஹூதிகளுடைய அன்சாருல்லாக்களுடைய ராக்கெட்டுகள் இன்னைக்கு உள்ளே விழுந்திருக்குன்னா அதோடைய தொழில்நுட்பம் எந்த அளவு வந்து அதிகமாக இருக்கும், எந்த அளவு தொழில்நுட்பம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பல்வேறு தொழில்நுட்பங்களை ஈரான் கொடுத்தால் கூட ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் சொந்தமாக இந்த தொழில்நுட்பங்களை தயாரித்து இன்னைக்கு இந்த களத்தில் இந்த போரில் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயம் இன்னைக்கு பூதாகரமாக வெடிச்சிருக்கு, பெரிய அளவில் பேசப்படுது. யமன் தரப்புல இருந்து இதற்கான எதிர்த்தாக்குதலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் இஸ்ரேல் தாக்குச்சுன்னா அது எப்படி நம்ம ஸ்டாட்டிக்ஸாக மூவ் பண்ணணும் அப்படிங்கிற பல்வேறு கட்டங்கள்ல அவங்க கலந்தாலோசனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நான் ஆல்ரெடி சொன்ன விஷயத்தை தான் மீண்டும் சொல்கிறேன். ரஷ்யாவுடைய புகழ்பெற்ற தத்துவ ஞானியாக இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் அவர் பலமுறை திரும்ப திரும்ப சொல்றாரு, ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை நீங்கள் தவிர்க்க முடியாது. உலகத்தில் ஒரு தலை சிறந்த 10 நாடுகளுடைய இராணுவ கட்டமைப்பு எடுத்தீங்கன்னா அதில் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கு இடம் இருக்குது. ஏன்னா அவர்கள் ஒழுக்கமாக அறநெறியோடு இந்த போரை அணுகுகிறார்கள், அவர்கள் தெளிவான கண்ணோட்டத்தோடு இருக்கிறாங்க. அதனால எம்எல் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இராணுவ கட்டமைப்பில் வளர்ந்து வந்திருக்கிறாங்க கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகள் அப்படின்னு ரஷ்யாவுடைய தத்துவ ஞானி அலெக்சாண்டர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ அவருடைய புகழுக்கு, அவருடைய கூற்றுக்கு இன்னைக்கு வலு சேர்க்கும் விதமாக, நிகராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் விதமாக இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாவுடைய தாக்குதல் பிரம்மாண்டமாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் தொடர்ந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ராக்கெட்டுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 நிமிஷத்தில் ரீச் ஆயிருக்கு பாருங்க. 2040 கிலோமீட்டர் 11 நிமிஷத்தில் டெல்லிக்குள்ளே ரீச் ஆயிருச்சு. டெல்லவிக்குள்ளே, இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவிக்குள்ளே 11வது நிமிஷத்தில் ரீச் ஆகி 15வது நிமிஷம் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 4 நிமிஷம் தான் டைம் வச்சா எடுத்துக்குது. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 3 ஏரியாக்களை எரிச்சு சின்னாமன்னப்படுத்தி இன்னைக்கு நாசகரமாக எல்லாத்தையும் முடிச்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ ஹூதிக்கள் கையில் ஸ்ட்ரென்த்தன் பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள், ஹிஸ்புல்லா கூட இஸ்ரேல் இன்னைக்கு போகிற ஒரு விரிவான கண்ணோட்டத்தில் எடுக்கணும்னு சொல்லக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா, லெபனானுடைய எல்லை ஓரமாக இராணுவ தளவாடங்கள், பீரங்கிகளை ஒரு பக்கம் குவிச்சிட்டு இருக்குது. அதை தாண்டி இன்னைக்கு லெபனானில் இருக்கக்கூடிய வசாஹி என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது. இந்த பகுதியை சார்ந்தவர்கள் எல்லாம் உடனடியாக வெளியேறி இருக்கு, இங்கே இருக்காதீங்க, ஏன்னா இங்கே தான் ஹிஸ்புல்லாவுடைய ராக்கெட் வீச்சுடைய செயல்பாடு அதிகமாக இருக்குது, அதனால இங்கே நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம், அதனால லெபனானில் இருக்கக்கூடிய வசாஹி என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேறி இருங்க, மீண்டும் மறு உத்தரவு வரும் வரை இங்கே திரும்ப வராதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு கொடுத்துருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு லெபனானுக்குள்ளேயும் அல் கசாம் பிரிகேட் இருக்குது. அதாவது காசாவில் இருக்கக்கூடிய ஹமாசுடைய ராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய இஸ்ஸத்துல் அல் கசாம் என்று சொல்லக்கூடிய இந்த ராணுவ பிரிவுடைய மற்றொரு பிரிவு இதே பேரில் இன்னைக்கு லெபனான்ல இருந்து செயல்படுது. ஸோ அப்படி லெபனான்ல இருந்து செயல்படக்கூடிய சமயத்தில் வெஸ்ட் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே கிட்டத்தட்ட 300 ராக்கெட்டுகளை ஏவி இருக்கு. இதில் சில துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ எந்தெந்த இலக்கு ரொம்ப எளிதாகவும் தாக்க ரொம்ப சௌகரியமாகவும் இருக்குமோ அந்த இலக்குகள் எல்லாத்தையும் சரியான முறையில் இன்னைக்கு பல்வேறு இடங்களுக்கு சென்று அல் கசாம் பிரிகேட்டர் தாக்குதலில் ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவும் தாக்குதலில் ஈடுபடுது. இன்னைக்கு தனது நிலைப்பாட்டை மாற்றி அமைச்சிருக்கு. அப்படின்னா அனைதினமும் 10-20 நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஹிஸ்புல்லா இன்றைய தேதியில சரியான அந்த நேர விகிதங்களை வந்து மாற்றி அமைச்சிருக்கு. ஏன்னா எதிரி வந்து அதை கணிச்சிடறான் அப்படிங்கிறதுனால ஒரு 10 மணிக்கு தாக்குதலா, அடுத்த தாக்குதல் ஈவினிங் அல்லது அடுத்த நாள் அல்லது எதிர்பார்க்காத சில நேரங்களை மையப்படுத்தி இன்னைக்கு வந்து ஹிஸ்புல்லா தனது தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இது அடுத்து இன்னைக்கு கொலம்பியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெட்ரோ இன்னைக்கு ஒரு செய்தியை ஒரு மேடையில பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பல்வேறு விதத்துல பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறனாலையும் பல கட்ட விஷயங்களை நான் எதிர்த்து பேசுறதுனாலையும் வரக்கூடிய 3 மாதங்கள்ல என்னை கொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, நான் கொலை செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அல்லது இந்த ஆட்சி என்பது கவிழ்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இதுல மேற்குலகத்துடைய பங்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையை கொடுக்கிறாரு. ஏன்னா உலகத்துல தலை சிறந்து விளங்கக்கூடிய, குறிப்பாக பலஸ்தீனுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய பல தலைவர்கள் இன்னைக்கு இஸ்ரேல் மேற்குலகத்தின் வழியாக, அமெரிக்காவின் வழியாக குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த கருத்தை வந்து இன்னைக்கு இதை கொலம்பியாவுடைய தலைவர் பெட்ரோ வெளியிட்டிருக்கிறார். கொலம்பியாவுடைய தலைவர் வந்து முதல் முதலாக இஸ்ரேல் வந்து பலஸ்தீன் மக்களை எல்லாம் நாய்கள், இவர்களெல்லாம் மிருகங்கள் என்று கேவலமாக பேசக்கூடிய சமயத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொலம்பியாவுடைய தலைவர் பெட்ரோ என்று சொல்லக்கூடிய இந்த தலைவராக காணப்படுறார். அப்போ நிச்சயமாக இந்த தலைவருக்காகவும் நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய அல் தூஃபான் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தின் மேலே இஸ்ரேல் நேற்று இரவு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் 3 குழந்தைகள், 4 பெண்கள் உட்பட 9 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அல் தூஃபான் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிண்டர்ஜாய் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தின் மேலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுலேயும் சில நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய டார்கெட் எல்லாமே குழந்தைகளாகவும் பெரியவர்களாகவும் பெண்களாகவும் இன்னைக்கு அனுதினமும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து UAE என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகம் இன்னைக்கு தனது நிலைப்பாட்டை சற்று மாற்றி அமைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, பலஸ்தீன்ல ஒரு விடுதலையான நிலை அமைய வேண்டும், விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும். அப்படி அமையலையாட்டி இந்த போருக்கு பின், அதாவது ஆஃப்டர் வார் என்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் இடமே கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கு. அப்படி என்ன சம்பவம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செஞ்சிருக்குன்னா, UAE, எகிப்து, ஜோர்டான் இது போன்ற நாடுகளை மத்திய கிழக்கில் தனது அடியாட்களை போல கையில் வைத்துக்கொண்டு போரே இன்னும் முடியல, ஆனால் போர் முடிஞ்ச பின்னாடி எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த பலஸ்தீன் காசா பகுதியை வந்து யார் வந்து ஆட்சி செய்யணும், அதாவது யார் வந்து இராணுவ கட்டமைப்பின் அடிப்படையில் உள்ள வந்து தனது அதிகாரத்தின் அடிப்படையில் இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அடிப்படையில் சமீபமாக ஒரு மீட்டிங்கை வச்சு ஜோர்டானு, எகிப்து, UAE, இன்னும் சவுதி அரேபியாவை கூட அழைச்சிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பல நாடுகள் இதை குறித்து நாங்கள் பேச விரும்பலன்னு சொல்லக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு UAE ஓப்பனாக சொல்லிடுச்சு, நாங்கள் ஆஃப்டர் வாரை குறித்து பேச வரல, பிஃபோர் வார், போருக்கு முன்னாடி மொதல் இதை முடிச்சிருங்க, இந்த பஞ்சாயத்தை முடிச்சிருங்க, பலஸ்தீன் விடுதலை பலஸ்தீனை அமைச்சு கொடுங்க அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் நம்ம இதை பேசணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட்டை, சின்ன ஒரு கல்லை விடுதலைக்காக நகர்த்தியிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேல் தனக்கு ஆட்கள் பற்றாக்குறை இராணுவத்தில் இருக்கிறனால இன்னைக்கு தேடி போய் ஆப்பிரிக்கா நாட்டை நாட ஆரம்பிச்சிருச்சு. ஆப்பிரிக்க கண்டங்களில் இருக்கக்கூடிய சில இராணுவ துருப்புக்கள், அதாவது பிரைவேட் ஆர்மி இருப்பாங்கல்ல, காசுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் சொல்லக்கூடிய கூலிப்படை போல இருப்பாங்கல்ல, இவர்களாக தான் இன்னைக்கு போரில் பெரும்பாலும் பயன்படுத்திட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேலுடைய துருப்புக்களை பார்த்தீங்கன்னா IDF, IOFக்குள்ள நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பியூரான இஸ்ரேலியுடைய யூத துருப்புகள் என்பது கம்மியாக தான் காணப்படுவாங்க. அதிகமாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கூலிப்படை வழியாக பயன்படுத்தக்கூடிய துருப்புகளும் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு துருப்புகள் பற்றாக்குறை காரணமாக இவங்க நேரடியாக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய சில நபர்களை ஆட்கள் சேர்க்கக்கூடிய, ஆட்கள் பணியில் அமர்த்தக்கூடிய ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதற்கான நடவடிக்கைகளையும் இன்னைக்கு இஸ்ரேல் ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்போ இருக்க இருக்க இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறக்கிறதுனால தான், கொத்து கொத்தாக மரணிக்கிறதுனால தான் இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக இன்னைக்கு இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் போருடைய ஆரம்ப காலகட்டங்களையெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, செய்தி தெரிஞ்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
லட்சக்கணக்கான துருப்புகள் எங்கள் கைவசம் இருக்குது, காசாவில் வந்து நாங்கள் கிரவுண்ட் இன்வென்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய துருப்புகள் படையோட தான் வந்து இறங்குனாங்க. அன்றைய தேதியில் அல் கசாம் பிரிகேட்டரில் வந்து பெரிய படையணிலாம் கிடையாது, ஒரு 20,000 அல்லது 30,000 அப்படி இருக்கலாம். இவங்க லட்சக்கணக்கில் எங்களுடைய படை துருப்புகள் இருக்கிறாங்க, இன்னும் 50,000 ரெக்ரூட்மெண்ட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பதிவு செஞ்சாங்க. ஆனால் அவ்வளவு துருப்புக்கள் சொல்லப்போனால் இவங்களுடைய கணக்கு அடிப்படையில் ஒரு பிரம்மாண்டமான படைப்பிரிவு வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலால் கிட்டத்தட்ட 11 மாதங்கள் ஆயும் ஏன் காசா பகுதியை பிடிக்க முடியவில்லை, ஏன் ஹமாஸை அழிக்க முடியவில்லை? அடிப்படை காரணம் இங்கே பெரிய உயிர் சேதமும் ஒரு உளவியல் சார்ந்த ஒரு அச்சங்களும் குழப்பங்களும் நோய் தொற்றுக்களும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு அதிகமாகிருக்கு. அதனால அவங்க பின்தங்கிட்டாங்க. அவங்க துருப்புக்களில் இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள் கோழைகளாக மாறிட்டாங்க. அதனால முதியவர்களை நாடக்கூடிய சூழலுக்கு இஸ்ரேல் போச்சு. அதே போல ரப்பிகளை நாடக்கூடிய சூழலுக்கும் இஸ்ரேல் போச்சு. அப்போ இவ்வளவு கீழே இறங்கிருச்சு அப்படிங்கும் போதே தெரிஞ்சு போச்சு, இதில் எக்காலமும் இஸ்ரேல்னால முன்னேறவே முடியாது. இறுதியில் தோல்வி என்ற நிலையில இருந்து தான் அது மீளும் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.